அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ரிஷபதேவரால் அருளப்பெற்ற ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தின் இறுதி ஸ்லோகமான பலஸ்ருதியை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். வ்ருஷப க்ருதமிதம் இஷ்ட ஸித்திதம் குருவர தேவ ஸந்நிதௌ படேத்யஹ ஸகல துரித துக்க வர்க்கஹானிம் வ்ரஜதி சிரம் ஞானவான் சம்புலோகம். வ்ருஷப க்ருதமிதம் இஷ்ட ஸித்திதம் குருவர தேவ ஸந்நிதௌ படேத்யஹ ஸகல துரித துக்க வர்க்கஹானிம் வ்ரஜதி சிரம் ஞானவான் சம்புலோகம். வ்ருஷப க்ருதமிதம் இஷ்ட ஸித்திதம் குருவர தேவ ஸந்நிதௌ படேத்யஹ ஸகல துரித துக்க வர்க்கஹானிம் வ்ரஜதி சிரம் ஞானவான் சம்புலோகம். இதன் பொருள், ரிஷபதேவரால் அருளப்பெற்ற விருப்பங்களை தரவல்ல இந்த துதியினை ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியின் சன்னதியில் படிப்பவர்கள் அனைத்து வித துக்கங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் விடுபட்டவராய் மெஞ்ஞானம் பெற்று சிவலோகத்தில் வாழ்வார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த தட்சிணாமூர்த்தி அஷ்டகமானது இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு இறையமுதத்திலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.